மாநில நிதியமைச்சர் மாண்புமிகு தங்கம் தென்னரசு அவர்கள் 18 நிமிடம் அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்தார். ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம் என்னன்னா, அவர் ஈடுபாடு இல்லாம அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்தாரு. அதுல எங்களுக்கு என்ன தெரிஞ்சதுன்னா, ஏன் அப்படி சொல்றேன்னா, ஏதோ ஒண்ணு இப்ப வந்து நேத்து நிதியமைச்சர் அவர்கள் சொன்னாங்க, கொடுத்ததை விட அதிகமா கொடுத்துருக்கோம் அப்படின்ற ஒரு கணக்கு சொல்றாங்க.
என்ன அப்படி என்ன நீங்க அப்சர்வேஷன் கொடுக்குறீங்க?
அது வந்து ஸ்ப்ரெட் ஆயிடக்கூடாது, அதுக்கு ஏதாச்சும் ஒரு முட்டுக்கட்டை போடணும், ஏதாச்சும் ஒரு டிஃபெண்ட் பண்ணணுன்றதுக்காக அவர் ஈடுபாடே இல்லாம பேருக்கு ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்த மாதிரி நான் பார்க்கிறேன்.
இல்ல, அது உங்க
நிதியமைச்சர் சொன்ன அதே ஃபிகர் ஒரு விதத்துல ஒரு விஷயத்தை இவர் ஒத்துக்கிறார். என்னன்னா, மாநிலத்திலிருந்து நேரடி வருவாய் மத்திக்கு கடந்த மோடி அவர்கள் வந்ததுல இருந்து 9 ஆண்டுகள்ல 6,23,000 கோடி அப்படின்றத ஒத்துக்கிறார். ஆனா நிதியமைச்சர் அவர்கள் சொன்ன திருப்பி கொடுத்த பணம் 6,96,000 கோடின்றதை டிஸ்பியூட் பண்றாரு.
அது அது ஒன் அது
6,96,000 கோடி ரூபாய் மாநில அரசிற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதா இல்லையா கடந்த 9 ஆண்டுகள்ல, அது வந்து நம்மளுடைய கொஸ்டின்.
okay
இப்ப இதுக்காக நான் என்ன பண்ணேன்னா, கடந்த 9 வருஷ பட்ஜெட் தமிழக அரசு பிரசன்ட் பண்ண பட்ஜெட் அதை மட்டும் எடுத்து ஒரு ஒரு வருஷமும் அவங்களே குறிப்பிடுறாங்க ரெவென்யூ ரிசிப்ட்ஸ்ல மத்திய வருவாயிலிருந்து தமிழகத்தின் பங்கு என்ன, கிராண்ட் இன் எய்ட்ஸ் என்ன அப்படின்னு 2 காலம்ல கொடுக்குறாங்க.
okay okay right right
2014-15 இருந்து 2023-24 வரைக்கும் மொத்தமா 4,75,000 கோடி ரூபாய் இந்த 2 ஹெட்ஸ்ல மட்டும் தமிழகத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது.
okay ஆமா ஆமா.
அது போக 3 ஹெட்ஸ்ல பணம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஐந்துமே டோட்டல் பண்ணதுதான் 6,96,666 கோடி.
நான் அந்த அந்த நான் அது என்ன
96,000 கோடி டோட்டல்.
ஓகே
அதுல எங்க இவர்களுக்கு சந்தேகம் வருகிறது? அது போக 3 ஹெட்ஸ் இருக்கு. இப்போ நான் ஒன்னு சொல்றேன், கோவிட் சமயத்துல வந்து ஒரு விஷயம் நடந்தது, பல பேருக்கு தெரிஞ்சிருக்காது. பிரதமர் அவர்கள் என்ன சொன்னார்னா, 1990கள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஸ்டேட்டுக்கு கொடுக்க வேண்டிய டாக்ஸஸ்ல ஏதாச்சும் பெண்டிங் இருந்ததுன்னா எல்லா ஸ்டேட்ஸ்க்கும் கால்குலேட் பண்ணி ரிலீஸ் பண்ணிடுங்க அப்படின்ற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கிறாரு.
ஓகே
இப்போ அப்ப வந்து இங்க திமுக ஆட்சி வந்து வந்து விட்டது. இப்போ தமிழகத்திற்கு 1996ல இருந்து 2015 வரைக்கும் 4,322 கோடி ரூபாய் அது பெண்டிங் இருந்துட்டே வந்தது. இப்போ இது என்ன சொல்றாங்க, எல்லா ஸ்டேட்ஸ்லயும் நீங்க ஒரு ஃபார்முலா டிரைவ் பண்ணி ஒரு காம்ப்ரமைஸ் ஃபார்முலாக்கு வந்து கொடுங்கன்றாங்க.
ஓகே
அதன்படி திமுக அரசு ஒப்புக்கொண்ட பணம் 3,225 கோடி ரூபாய்.
சரி, ஓகே.
அதுவும் சேர்த்துதான் இந்த 6,96,000 கோடி. கோவிட் டைம்ல கேபெக்ஸ்க்காக மட்டும் தனியா கிட்டத்தட்ட 4,000 கோடி ரூபாய். இது வந்து அந்த ரெவென்யூ ரிசிப்ட்ஸ் அதுல எதுவும் இல்லாம இல்ல மொத்தமா கொடுத்தது.
கோவிடை நம்ம கணக்கில் எடுக்க வேண்டாமே, அது எடுக்கணுமா?
இப்போ நம்ம மொத்தமா கொடுத்ததுன்னு கணக்கு எடுக்கும் போது சொல்றேன்.
ஓகே ரைட்
இப்போ நிதியமைச்சர் அவர்கள் சொன்னதுல எனக்கு வருத்தமான ஒரு விஷயம் என்னன்னா, செஸ் வந்து இங்க நிறைய கலெக்ட் பண்றாங்க, ஆனா திரும்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு பதில் சொல்றாரு. நான் உங்களுக்கு செஸ் டீடைல்ஸோட கொடுக்குறேன்.
ஓகே ஓகே
ஒவ்வொரு வருஷமும் தமிழக அரசிற்கு மத்திய அரசாங்கம் எந்தெந்த ஹெட்ஸ்ல கொடுத்தது. ரோடு போடுறதுக்கு 37,965 கோடி NHAI ப்ராஜெக்ட்ஸ்க்கு, ஆவாஸ் யோஜனாக்கு 4839 கோடி, கிராம சதக் யோஜனான்னு சொல்லிட்டு கிராமங்களுக்கு ரோடு போடுவதற்காக 3637 கோடி.
ஓகே.
இது அனைத்தையும் விட மதிய உணவு திட்டம் நம்ம தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
எஸ்.
அதற்கு 11,116 கோடி ரூபாய் இந்த கடந்த 9 ஆண்டுகள்ல மத்திய அரசாங்கம் கொடுத்திருக்கிறது. அப்போ செஸ்ல மட்டும் தமிழகத்திற்கு கடந்த 9 ஆண்டுகள்ல கொடுக்கப்பட்ட நிதி என்பது 57,557 கோடி. அப்போ செஸ் இவங்க வசூல் பண்றாங்க, அதுல ஒரு ரூபாய் கூட திருப்பி கொடுக்கல அப்படின்றதுல வந்து நான் மாறுபடுறேன்.
சரி.
இன்னொன்னு, ரயில்வே திட்டங்கள்ல யூபிக்கு அதிகமா கொடுத்துட்டாங்க, தமிழகத்திற்கு கம்மியா கொடுத்துட்டாங்க அப்படின்னு நிதியமைச்சர் அவர்கள் சொல்றாரு. இதுவும் மீண்டும் வருத்தத்தக்க ஒரு விஷயம். ஏனென்றால் தமிழகத்திற்கு காங்கிரஸ் அரசாங்கம் ஆட்சியை விட்டு சென்ற போது 2014 ரயில்வே திட்டங்களுக்காக ஒதுக்கிய பணம் என்பது 856 கோடி ரூபாய். ஆனால் இந்த பட்ஜெட்ல கடைசியா போட்ட பட்ஜெட்ல 6080 கோடி ரூபாய். அப்போ யூபி அந்த மற்ற மாநிலங்கள்லாம் எடுக்கிறத விட்டுட்டு கடந்த ஆட்சிகள்லயும் இந்த ஆட்சிகள்லயும் எவ்வளவு அதிகமாக கொடுத்திருக்காங்க அப்படின்றது நம்ம பார்க்க வேண்டியது இருக்கிறது. தேசத்துக்கு கொடுப்பதை விட அதிக விகிதாச்சார முறைப்படி வெஸ்ட் பெங்காலுக்கும் பீகாருக்கும் கொடுக்குறாங்க. அதை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? இப்போ உத்தரப்பிரதேசத்துல 26 கோடி பாப்புலேஷன், பீகார் வெஸ்ட் பெங்கால் உத்தரப்பிரதேசத்தை விட கீழே இருக்கு இண்டிகேட்டர்ஸ்ல.
ஓகே.
இப்போ உத்தரப்பிரதேசத்துக்கு 15-16% தரோம்னா பீகாருக்கு 11%, வெஸ்ட் பெங்காலுக்கு 10%.
ஓகே. ஓகே. இன்னும் ரெண்டு கேள்விகள் நம்ம இன்னும் போகவே இல்லை. அதுக்குள்ள
என்னுடைய முதல் சுற்றுல டைரக்ட் டாக்ஸ் பத்தி நம்ம பேசணும்.
முதல் சுற்றுலேயே நிறைய நீங்க பேசுனீங்க, சொல்லுங்க. எஸ்.
டைரக்ட் டாக்ஸை பத்தி பேசணும். நீங்க கேட்டீங்க ஜிஎஸ்டி பத்தி ஏன் பேசலன்னு. இப்போ எனக்கு ஒரு வருத்தமான விஷயம் முதல்ல சொல்ல மறந்துட்டேன். நிதியமைச்சர், நம்ம தமிழக நிதியமைச்சர் பேசும்போது காம்பன்சேஷன் செஸ் வந்து இவங்க நிறுத்திட்டாங்க, இப்ப தரமாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு கருத்து சொன்னாரு.
ம்.
நான் உண்மையிலேயே இது அவர் சொல்றாரான்னு 2-3 முறை திரும்பி திரும்பி போட்டு பார்த்தேன். ஆனா காம்பன்சேஷன் செஸ் ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்ட் பண்ணப்போ 5 ஆண்டுகளுக்கு முடிவு செய்யப்பட்டு இப்போது 2026ஆம் ஆண்டு வரைக்கும் காம்பன்சேஷன் செஸ் கொடுக்கப்படும் என்று ஜிஎஸ்டி கவுன்சில் ஏற்கனவே முடிவு செய்து விட்டது.
ஓகே. எஸ்.
கடந்த நிதியாண்டுல 16,214 ரூபாய் தமிழகத்திற்கு மட்டும் காம்பன்சேஷன் செஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ தரணிதரன் பிரதரும் சொன்னாரு, அருணன் அவர்களும் சொன்னாரு, சிஜிஎஸ்டின்னு தமிழகத்திலிருந்து வசூல் பண்ண வதியில நீங்க சரியா பகிர்ந்து கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. கடந்த நிதியாண்டுல தமிழக அரசு தாக்கல் பண்ணியிருக்கிற பட்ஜெட்ல இருக்கக்கூடியபடி சிஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டி, ஐஜிஎஸ்டி என்னன்னு சொல்ற தமிழகத்துக்கு வந்தது. சிஜிஎஸ்டி அதாவது மத்திய அரசுக்கு நேரடியாக சென்று வரும் 27,360 கோடி.
எஸ்.
எஸ்ஜிஎஸ்டி தமிழகத்திற்குன்னு வந்த வருவாய் ஜிஎஸ்டில 36,353 கோடி, ஐஜிஎஸ்டில 32,611 கோடி ரூபாய். ஆக தமிழகத்திலிருந்து ஜிஎஸ்டி வருவாயாக மத்திய அரசுக்கு மொத்தமாக செல்றது 27,036 கோடி தான்.
27,360ன்றீங்க. சரி.
ஆனா தமிழகத்திற்கு ஜிஎஸ்டி ரெவன்யூவாக வந்தது கிட்டத்தட்ட 70,000 கோடி ரூபாய், ஒரு 2,000 கோடி ரூபாய் கம்மி. அப்போ ஜிஎஸ்டியில தமிழக அரசு இந்திய அரசிற்காக கொடுத்திருக்கக்கூடிய பணம் 27,360 கோடி ரூபாய். அதுலயும் திரும்பி 41% டெவல்யூஷன் இங்க நடந்துட்டு இருக்கு. அப்போ நீங்க 11,000 கோடி ரூபாய் மத்திய அரசினுடைய கான்ட்ரிபியூஷன் மொத்தமாக மாநில அரசினுடைய மொத்த கான்ட்ரிபியூஷன் மத்திய அரசாங்கத்திற்கு இந்த வருடத்திற்கு 11,000 கோடி ரூபாய் தான். இப்போ 5 வருடமா நம்ம வந்து கரீப் கல்யாண் யோஜனான்னு
ஜிஎஸ்டி அவங்க என்ன சொல்றாங்க? ஜிஎஸ்டி
எவ்வளவு வார்த்தை அருணன் ஐயா சொன்னாரு, பீகார் போற ஒப்பீடு சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒப்பீடு என்னன்னா, இந்தியாவுக்கு மொத்தம் வரக்கூடிய வருமானத்துல 1% தான் பீகார் கொடுக்குது. ஆனா 10% திருப்பி கொடுக்கிறோம். இதே உத்தரப்பிரதேசம் 4% கொடுக்குது, 16% திருப்பி கொடுக்கிறோம். அப்போ இது நம்ம முடிவு பண்றது கிடையாது. இறுதியா ஒரே ஒரு பாயிண்ட், நீங்க எவ்வளவு விவாதங்கள் பண்ணாலும் தமிழக அரசு ஜிஎஸ்டி, டைரக்ட் டாக்ஸ் எல்லா வரியும் சேர்த்து மத்திய அரசுக்காக
ஓகே, இதெல்லாம் வரி பகிர்வுல இருக்கக்கூடிய பிரச்சனை, நீண்ட நாள் பிரச்சனை. அது இந்த பேரிடர்ல ஏன் அதை இழுத்துட்டு போகணும்னு திரு ராஜகோபால் கேட்கிறாங்க.
இல்ல ஃபிகர் ஒன்னு சொல்றேன், நிறைய பேசிட்டோம். அது கமிட்டி சொன்ன உடனே பணம் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு எல்லாருமே இப்படி சொல்றாங்க. நான் ஒரு பாயிண்ட் ஃபைனலா சொல்றேன், ஒரே நிமிஷம் கொடுக்குறேன்.
குஜராத் கமிட்டி போடல
ஃபைனலா ஒரே ஒரு கருத்து சொல்றேன். தமிழக அரசு, தமிழக மக்கள் இந்திய அரசிற்காக மொத்தமாக கட்டக்கூடிய வரி சதவீதம் வந்து 5.6%.
உங்ககிட்ட தான் நிறைவு செய்ய போறேன். ஓகே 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 ஓகே,
ஆனால் இந்திய அரசு தமிழகத்திற்கு கொடுக்கக்கூடிய மொத்த நிதி என்பது 6.2%. ஆகையால் நம்ம கட்டக்கூடிய வரியை விட அதிகமாக தான் மத்திய அரசு தற்போது தமிழகத்திற்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. அதை எந்த மேடையிலும் நிரூபிக்க தயாராக இருக்கிறோம்.
அதை தான் இவங்க டிஸ்பியூட் பண்றாங்க. உங்க கருத்தை வைக்கிறேன். ரைட், நான்.